ஐயனே ஐயனே வா வா எங்கள் ஐயனே, ஐயனே ஐயனே வா வா எங்கள் ஐயனே, ஐயனே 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 ஐயனே. இது கார்த்திகை மாதம் பௌர்ணமி நாளாம், தெரியுதம்மா தீபம் தீபம். இது கார்த்திகை மாதம் பௌர்ணமி நாளாம், தெரியுதம்மா தீபம் தீபம். நாம் போகலாமா அண்ணாமலைக்கு? ஈசனே ஈசனே வா வா எங்கள் ஈசனே. கோடி கண்களும் அங்கே தேடுகின்றதே, நம்மை நாடி வரும் ஐயனை காண. கோடி கண்களும் அங்கே தேடுகின்றதே, நம்மை நாடி வரும் ஐயனை காண. நாம் போகலாமா அண்ணாமலைக்கு? ஈசனே ஈசனே வா வா எங்கள் ஈசனே. நினைத்து விட்டாலே பெருமுக்தி கிடைக்குமே, நேரில் போனால் நிறைய கிடைக்குமே. நினைத்து விட்டாலே பெருமுக்தி கிடைக்குமே, நேரில் போனால் நிறைய கிடைக்குமே. நாம் போகலாமா அண்ணாமலைக்கு? ஈசனே ஈசனே வா வா எங்கள் ஈசனே. அடியவர்க்கெல்லாம் அடியாராகும் அன்பனையே நாமும் காணத்தான். அடியவர்க்கெல்லாம் அடியாராகும் அன்பனையே நாமும் காணத்தான். இப்போ போகலாமா அண்ணாமலைக்கு? ஈசனே ஈசனே வா வா எங்கள் ஈசனே. தன்னை நிந்தித்தால் அவன் தாங்கிக் கொள்ளுவான், தன் அடியவரை நிந்தித்தாலே ஆவேசம் கொள்வான். தன்னை நிந்தித்தால் அவன் தாங்கிக் கொள்ளுவான், தன் அடியவரை நிந்தித்தாலே ஆவேசம் கொள்வான். ஈசனே ஈசனே வா வா எங்கள் ஈசனே. டமரூப சத்தம் போட்டு டங் டங் என்று நிலமதிர ஓடி வரான் எங்கள் ஈசனே. அங்கே ஓடி வரான் எங்கள் ஈசனே. ஈசனே ஈசனே வா வா எங்கள் ஈசனே. ஈசனே ஈசனே வா வா எங்கள் ஈசனே. வா வா எங்கள் ஈசனே. வா வா எங்கள் ஈசனே. ஈசனே ஈசனே ஈசனே.